அரசாங்கம் தொடர்பாக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. இந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு சமகி ஜன பலவேகய, அதாவது எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா அவர்கள். நேற்று இலங்கை அரசு சேவை ஆணைக்குழுவினால் அரசாங்கத்திற்கு ஒரு முன்மொழிவு முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அது என்னன்னா, மின்சார கட்டணத்தை 20% குறைக்குமாறு சொல்லி. இது தொடர்பாக இலங்கை மின்சார சபை ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, நிதி அமைச்சுடன் கலந்து ஆலோசித்து அவங்களோட பரிந்துரையின் பேரில் இது தொடர்பாக இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் அப்படின்னு. இப்போ என்ன நடக்குதுன்னா, மக்களிடம் மறைமுகமாக வரியை அறவிடும் அரசாங்கம் இந்த அரச சேவை ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவை புறக்கணித்து மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யாது, தொடர்ந்தும் தற்போது இருக்கும் கட்டணங்களின் அடிப்படையிலேயே மின்சார கட்டணத்தை கொண்டு செல்வதற்கு தீர்மானிச்சிருக்காங்க அப்படின்னு அஜித் பி பெரேரா பாராளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியிருக்காரு. இது தொடர்பாக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் SJB கட்சி மக்களுக்காக வீதியில் இறங்க தயாராக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.